அப்படி.
அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இங்க பாருங்க, இது வந்து திமுகவினரால் ஒட்டப்பட்ட போஸ்டர். திமுகவினரால் ஒட்டப்பட்ட போஸ்டர். இது வந்து ஒரு ஆண்மை உள்ள திமுக இருந்தா என்ன பண்ணிருக்கணும், கீழே திமுக போட்டு ஓட்டணும். மத்தியில ஆள்றது பாஜக அரசு. பாஜக அதிமுக ஒன்றிய அரசு எதுக்கு போடுறீங்க? நாங்க என்னைக்கு பாஜக கூட கூட்டணி வச்சோமோ அன்னையில இருந்தே உங்களுக்கு பயம், இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பயம், சரிங்களா? நீங்க தைரியமா இருந்தா போன தடவை என்ன பண்றீங்க, பாரத பிரதமரையும் முன்னாள் முதல்வரையும் விமர்சிச்சு கேவலமா கேலி சித்திரம் போடுறீங்க. இந்த கேலி சித்திரம் போடுறீங்க. ஐயா எடப்பாடியார் சொன்ன மாதிரி அவருடைய ஆட்சியில என்ன குறை இருக்கிறது தைரியமா நீங்க சொல்லுங்க, அவர் மாதிரி பேசுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி பயந்துங்கன்னு இந்த மாதிரி போஸ்டர் ஓட்டுற வேலையை நீங்க இதோட நிறுத்திங்க. இப்ப நாங்க இந்த போஸ்டர் கிழிக்க போறோம். இன்னும் 2 மாசத்துல இதே மாதிரி மக்கள் உங்களுடைய அரசாங்கத்தையும் கிழிக்க போறாங்க. இன்னும் 2 மாசம் கழிச்சு டோப்பா வச்சு அப்பாவோட டப்பா எப்படி டான்ஸ் ஆடுறத மட்டும் ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் நீங்க பார்க்க போறீங்க மக்களே, கண்டிப்பா பார்க்க போறீங்க. இந்த போஸ்டரை இப்ப நாங்க கிழிக்க போறோம். இதோட இந்த போஸ்டர் அரசியலை தயவு செஞ்சு விட்டு மக்களுக்காக நல்லது பண்ற அரசியலை மட்டும் பண்ணணும்னு இந்த ஆட்சியாளர்கள் நான் கேட்டுக்கிறேன்.
ஏண்டா டேய், கொஞ்சமாவது மூளைதாடா. எனக்கு தெம்பு திராணி எதனா இருந்ததுன்னா கீழே வந்து யார் என்ன போட்டா யார் தலைமை என்ன ஒண்ணுமே போடாம நீங்க போட்டு உங்க இஷ்டத்துக்கு மொட்டையா போஸ்ட் வச்சு ஓட்டுறீங்கடா. என்னடா இது போஸ்டரு?
அவங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா திமுக
தைரியம் என்ன இருந்ததுன்னா இது இன்னாரால அடிக்கப்பட்டது, இந்த அணியால அடிக்கப்பட்டது, ஆனா துப்பு இருந்தா போட்டு அதை போட்டு அடிக்கலாங்கடா.
இதோ போட்டிருக்கீங்கல்ல, இதோ கீழே போட்டிருக்கீங்களா, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதின்னு போட்டிருக்கீங்களா, இதே மாதிரி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி திமுக போட்டு ஓட்டுங்க.
என்னடா போஸ்டர் இது? இந்த போஸ்டர் வச்சு ஓட்ட வேண்டியதுதானே.
தைரியம் தான். எதுக்கு தைரியம் ஓட்டுறீங்க?
அடுத்த வாட்டி இந்த போஸ்டர் அடிக்கிறேன் சொல்லு, உங்க போஸ்டர் மேலே போஸ்டர் ஓட்டாதீங்கன்னு சொல்லி ஓட்டு வை, புரியுதா?
இந்த முட்டை வந்து இந்த முட்டை இல்ல, இதோ இருக்காரு உள்ள கீழே மாதிரி இருப்பான். இவரு இந்த தொகுதி செஞ்சது முட்டை தான். இது வரைக்கும் இவரு எதுவுமே செய்யல, வெறும் முட்டை தான்.
இவருதான் முட்டையே.
10 வருஷமா முட்டை மட்டும் தான் இந்த தொகுதியில.